నాకు పోయిందే దరిద్రం, నాకు ఏడుస్తానే.
எல்லாருக்கும் தமிழ்நாட்டுல இருந்துட்டா அண்ணா, தம்பி, தலைவாருக்கு எல்லாருக்கும் வணக்கம். நாங்க வந்து இப்போ சோளிங்கரம் தமிழ்நாட்டுல இருந்தா நம்ம சுவாமி டெம்பிள் யோகானந்த சுவாமி, யோகா நரசிம்ம சுவாமி கோயில் கிட்ட இருந்திருக்கு. கோயில் தரிசனம் பண்றதுக்கு ஆந்திரால வந்து திருப்பதில வந்து வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி டெம்பிள் இங்க வந்து 3 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. சின்ன சின்ன பசங்கெல்லாம் இங்க உட்கார்ந்துருக்கு பாருங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லையே. இவ்வளோ இந்த இந்து வந்து இத்தனை பேர் உண்டியில பணம் போடுறாரு. அந்த பணம் எல்லாம் வாங்கி மெயின்டெனன்ஸ் தண்ணி கொடுக்கறதுக்கு பணம் இல்லையா? இந்த டெம்பிள் மெயின்டைன் யார் பண்றாரு எனக்கு தெரியாது. தமிழ்நாடு கவர்மெண்ட்,
புத்தி நல்லா கத்துக்கணும்.
தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாட்டுல இருந்த ஹிந்துல அண்ணா, தம்பி, அக்கா, தலைவருக்கு நான் வென்றிருக்கேன். இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் இது சரியே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி பாருங்க, கீழே 3 மணி நேரம்ல வந்து இந்த லைன்ல நிலிந்திருக்கு. சின்ன சின்ன பசங்கெல்லாம் இருக்கு. மெயின்டெனன்ஸ் இல்லை. சின்ன சின்ன குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லை. இது கரெக்டா இல்லை. தயவு செய்து தமிழ்காரு இது வந்து டெம்பிள்ல மெயின்டெனன்ஸ் மாத்தணும். உள்ள போனா ஃபேன் கூட கிடையாது. ஃபேன் இருக்கு, ஆனா சுவிட்ச் கூட போட மாட்டான். ஏன்னா இவனோட மூலம் என்னன்னா தெளிவு, இன்னொரு வாட்டி இந்த கோயிலுக்கு வரக்கூடாது, அந்த மாதிரி மெயின்டைன் பண்றாரு. இந்து யாரும் டெம்பிளுக்கு கோயிலுக்கு வரக்கூடாது. இந்த மாதிரி பண்ணா யாரும் ஹிந்து வரமாட்டா. திருப்பி சர்ச்சுக்கோ இல்லைன்னா மசீதுக்கோ போக போறோம். இந்த மாதிரி பண்ண அது அவன ஐடியா. அம்மா, எப்படி இருக்குமா? தமிழ் தானா? தமிழ், தெலுங்கா? தமிழ் யார் இருக்குங்க? தமிழ்கார் யார் இருக்கு? தமிழ் தானா? தமிழ் இல்லையா? தமிழ்கார் யாருக்கு? அண்ணா, வணக்கம்ண்ணா. எப்படி இருக்குண்ணா கோயில் டெம்பிள்?
வேக்காடு, ஒரு ஃபேன் கிடையாது, தண்ணி கிடையாது, சொல்லு.
அதேண்ணா. சரி, ఇప్పుడు எத்தனை நேரம் நீங்க உட்கார்ந்துருக்கு?
2 மணி நேரம்.
2 மணி நேரம். சின்ன சின்ன பசங்க இருக்கு. எப்படிம்மா, எப்படி இருக்கு? மெயின்டெனன்ஸ் இருக்காம்மா?
அப்படியே மெயின்டைன்.
நீட்னஸ் இருக்கா?
ஒண்ணு.
நான் சுகர் பேஷண்ட், பிபி, என்னால ஒண்ணுமே தட தடன்னு வருது சார்.
2 மணி 3 மணி நேரம்ல இருந்து இங்க உட்கார்ந்துருக்கு. ரோபோ வரமாட்டா. மெயின்டைன் ரோபோ இல்ல, இங்க கிடையாது.
ஒண்ணும் இல்ல.
பாருங்க, பாருங்க. அம்மா, உள்ள நீட்னஸ் இருக்கா? நல்லா இருக்கு. உள்ள நீட்னஸ் இருக்கா கோயில்ல?
3 மணி நேரமா நின்னுங்க.
இல்ல, கிளீனா இருக்கா உள்ள கோயில்ல? கிளீன் இல்ல. நாங்க வந்து இவ்வளவு பணம் உண்டியில போட போறோம். அந்த பணம் ஒரு நாளைக்கு எவ்வளவு வரும்? என்ன பண்றாரு? குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாதா? தண்ணி குடுக்கறதுக்கு இவனுக்கு கிட்ட பணம் இல்லையா? சரி, இந்த மாதிரி மெயின்டைன் பண்றாரு. தயவு செஞ்சு தமிழ்நாட்டுல మరి தமிழ்நாட்டுல கொஞ்சம் தயவு செய்து சேஞ்ச் பண்ணணும். இந்த டெம்பிள்ல வந்து ஒரு சிஸ்டம் சேஞ்ச் பண்ணணும்னு நான் திருப்பதில இருந்து, ఇది ఆంధ్రాకారు வந்திருக்கு திருப்பதி. చెప్పండి, మీరేం సమస్య?
Dear Stalin sir, your administration is not good. All Hindu people will be so many struggles and taking in here. In Yoga Narasimha Swamy temple, thousands of people coming in Andhra Pradesh to here. But no will be not taking care here. 3 hours to waiting everybody, and small childhood people and old age people. Here no ventilation and no fan, no drinking water, no any bathroom facility. Maintenance is so worst and worst. What are you doing here? What are you doing? This is Hindustan. This is not Kazakhstan. Be careful. Andhra also the same like that, treating away the Hindu people in Andhra Pradesh. Same like that way you will be taking suffer to you.
ఇది எல்லா பக்தர்கள் வந்து இந்த மாதிரி சரியான கோவம் வச்சுக்காராரு. தயவு செய்து தமிழ்நாட்டுல டெம்பிள் எல்லாம் காப்பாத்தணும். தயவு செய்து காப்பாத்துறேன்னு நான் நினைக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.